Hi, welcome to Meena sweet home. இன்னைக்கு வந்து அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை வாழ்த்துக்கள். அதாவது அட்சய திருதினா நகை வாங்கணும், பொண்ணு வாங்கணும், பொருள் வாங்கணும்னு சொல்கிறாங்க. நம்மளால் முடிஞ்சது என்னவோ வாங்குங்க. அதாவது கல்லுப்பு வாங்கலாம், பூ வாங்கலாம். உடனே எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கல்லுப்பு கடைக்காரனுக்கு தான் வியாபாரம் ஜாஸ்தியாகும், மளிகை கடைக்காரனுக்கு. ஆனால் ஆகட்டும், அவங்களால நம்ம முன்னேறோம், நம்மளால அவங்களால நம்ம முன்னேறோம். ஓகேவா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தவங்க முன்னேறக்கூடாதுன்னு பொறாமப்படக்கூடாதே தவிர, போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கக்கூடாது. நம்மளும் அதே மாதிரி முன்னேறணும்னு. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், இன்னைக்கு வந்து நானும் கல்லுப்பு தான் வாங்கியிருக்கேன். கல்லுப்பு ஒரு கிலோ இப்போ தான் வாங்கினேன் நான். அது இன்னொன்று என்னன்னு கேட்டால், இன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு வந்து பல்லி எல்லாம் வந்து நம்ம கண்ணில் தெரியக்கூடாதுன்னு சொல்லி வாஸ்து பகவானோட உத்தரவா. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் அநியாயத்துக்கு அங்கங்கே பல்லி இருக்கும். இன்னைக்கு நானும் போய் தேடினேன். அப்படி க பல்லி இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். ஆனால் இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் அப்பப்போ பல்லி வரும், இன்னைக்கு இல்லை. அதனால் சரி ஓகே, நான் பல்லியை பார்க்கலனாலும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டு. ஏன்னு கேட்டால் நம்மளே லக்ஷ்மி தான். அதனால் பெண்களே எப்பயும் லக்ஷ்மி தான். அதனால நம்மளை நாமளே நினச்சி பார்த்தோம்னாக்கா நம்ம எல்லாரை விட நமக்கு நாம தான் கெத்து. சரிங்களா? சரி ஓகே, கல்லுப்பு வாங்கியிருக்கேன். உப்பு வந்து மகாலட்சுமி தான், அதனால தான் இன்றைக்கி கல்லுப்பு வாங்கியிருக்கேன். நீங்களும் வாங்க. அப்புறம் ஒரு சின்னதாக ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டை மாதிரி ஒரு வெள்ளி மெட்டி வாங்கினேன். அதாவது ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன் ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன். அதனால் இந்த சைடில் போட்டுக்கலான்னு இன்னைக்கு வாங்கியிருக்கேன். சரியா? பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். இதுவே அஞ்சு கிராமா அழகாக இருக்கா பாருங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு இந்த மாடல். மீனா எப்பயுமே வந்து சிம்பிளாக செலக்ட் பண்ணுவேன், பார்க்க நச்சுன்னு செலக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? நல்லா இருக்கா பாருங்க. அப்புறம் இன்னைக்கு இதான் வாங்கியிருக்கேன். எனக்கு எனக்கு முடிஞ்ச அளவு வசதி இந்த அளவு இந்த வருஷம் இதான் இருந்துச்சு. போன வருஷம் கூட நான் ஒரு அஞ்சு கிராம் காயின் மாதிரி ஏதோ வாங்கினேன், ஞாபகம் இருக்குது. ஆக்சுவலி எதுனா நகை வாங்குவேன்னு ஆசை தான் எனக்கு, காசு இல்லை. சரி, கொஞ்சம் பொறுமையாக சம்பாரிச்சிட்டு வாங்குகிறோம். சரிங்களா? இப்போதைக்கு இந்த வெள்ளி மெட்டியே போதும். விளக்கும் எரியுது சாமிக்கிட்ட. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் போட்டுக்கலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதாவது அடுத்தவன் முன்னே போகக்கூடாதுன்னு நினைக்காம நாம் முன்னே போகணும்னு நினச்சாலே நம்ம எங்கேயோ போயிடுவோம். அதனால் எல்லாரும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய அட்சய தேதி வாழ்த்துக்கள். பாருங்க, காலில் போட்டேன், நல்லா இருக்கா பாருங்க. அதாவது ஃபஸ்ட்டு மூணு மெட்டி போட்டிருப்பேன். அதுக்கடுத்து கொஞ்சம் இப்போலாம் வசதி இல்லை, அதனால் ஒன்றே ஒன்றோட விட்டாச்சு. சரி, இன்னைக்கு என்ன வாங்கலான்னு தோணுச்சு. வேற எதுனா வாங்க அமௌண்ட்டு எல்லாம் இல்லை. அதனால் சரி, இந்த மெட்டி வாமா சைடு மெட்டின்னு போட்டிருக்கேன். நல்லா இருக்கா பாரு. எங்கள் கிச்சனில் ஓடி பாருங்க பல்லி. ஏய், நான் பார்த்துட்டேன், நீங்களும் பாருங்க எங்கள் வீடியோவில் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உண்டு. ஹே, அதான் சொன்னேன்ல, நம்மளதே நினைப்போம் நல்லதே நடக்கும்.
என்னால தானே பார்த்தீங்க?
ஆமாம், சங்கீதா தான் காமிச்சிச்சு. உண்மையாவே நான் கும்பிட்டுக்கிறேன்.
ம்.
எங்களுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைய நகையாக வாங்கி நிறைய பணமாக வாங்கி அப்புறம் நாங்களும் பெரிய பணக்காரங்களாயி இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். பள்ளி நின்றுட்டே தாண்டி இருக்கு, இதை பாரு. ஆ, நாங்கள் பார்த்துட்டோம் இன்னைக்கு. யார் யாரெல்லாம் பார்த்தீங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கரெக்டாக எக்ஸாஸ்ட் பண்ணிக்கிட்டு. அப்புறம் இன்னைக்கு ஒரு விஷயம், அனுப்பர் நான் வந்துருந்துச்சு ட்ரைனிங்க்கு, அந்த பிள்ளை போட்டு விட்டுச்சு. அதாவது அது லன்ச் டைமில் போட்டு விட்டுச்சு. அப்புறம் காஞ்சி எடுத்துட்டேன் ஒரு ஒரு மணி நேரத்தில். பார்த்துக்கோங்க. Thank you Anuparna, love you dear. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரியா அனுப்பர்னா, thank you அப்படின்னு. அவள் வந்து அதாவது ட்ரைனிங் வர பொண்ணு தான். நானா ரொம்ப இஷ்டம், மீனாக்கானா ரொம்ப இஷ்டம். அதுக்கு அவனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் கூட இருக்க எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் இவ ரொம்ப செல்லமாக இருப்பாள். சரி, அதான் இன்னைக்கு போடுறேன்னு சொன்னா, சரி ஓகே போட்டாச்சு. ஆனால் அவ அவ கூட சேர்ந்து ரீல்ஸ் போடணும்னு சொன்னால் போட டைம் இல்லை ஆஃபீஸுன்றனால. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அவங்க எங்கே வர்றாங்களோ அங்கே போய் நாம் ரீல்ஸ் போடுறோம். ஓகேவா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மீண்டும் உங்கள் மீனா. பாய்.